savukku shankar விவகாரத்தில் அரசு முதல்ல இருந்தே நிதானம் இழந்து நிலை தடுமாறி தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஏன் தொடர்ந்து அவதூறு வீசுறாருன்னா அதுக்கேற்ற எவிடன்ஸ் இருந்தால் அதுக்கேற்ற வழக்கு போடு. ஒரு பொது அமைதிக்கு இவரோட பேச்சு ஒரு குந்தகம் விளைவிக்காமல் நீங்கள் எப்படி கைது பண்ணீங்க? இவர்கள் வெளியே இருந்தால் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும்.
ம்.
இப்போ இதை savukku shankar ஒரு நான் சொன்ன டீ கடை உதாரணம், அந்த டீ கடை உதாரணம் சொல்லியிருந்தாலும் கூட அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும்.
ம்.
பெயில் மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே குண்டாஸ் போட்டிருந்தாங்கடா, சரி அதில் ஒரு அர்த்தம் இருக்குது, சரி இப்போ ஒரு நாள் அப்படி போடுவாங்க அப்படின்னு ஒத்துக்கலாம். பெயிலான வழக்கில் போய் குண்டாஸ் போடுறதுங்கிறது வந்து சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுது. ஒரு குறிப்பிட்ட ஒரு குற்றத்திற்கு பல இடங்களில் நீங்கள் வந்து வழக்கு போட்டீங்கன்னா அது நிலைக்கத்தக்கதல்ல. இது நடந்தால் இது யாருக்கு அத்தாரிட்டி? இதுக்கெல்லாம் பொறுப்பு யாரு? பாஸ் தானே, துணை பாஸ் தானே. அப்போ இது ரெண்டு பாஸ் தான் பொறுப்பு. உனக்கு தெரியலன்னு சொன்னா நீ தான் பொறுப்பு.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் airport moorthy அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
savukku shankar அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு வழக்கா வந்து அவர் ஜாமீன் வாங்கிட்டே வர்றாரு. மீண்டும் அவர் மேல வந்து Goondas போடப்பட்டிருக்கு. இது எப்படி நான் பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
ரெண்டாவது தடவை குண்டாஸ் போட்டிருக்காங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு வந்திருக்கு. நீதிபதிகளும் வந்து என்னது பெயில் கொடுத்த பிறகு திரும்பவும் ஒரு குண்டாஸ் போட்டாங்களா? அப்போ என்னென்ன வழக்கில் நீங்கள் வந்து குண்டாஸ் போட்டீங்க, அதுக்கான பேப்பர் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுங்கன்னு இன்றைக்கி உத்தரவிட்டிருக்காங்க. savukku shankar விவகாரத்தில் அரசு முதல்ல இருந்தே நிதானம் இழந்து நிலை தடுமாறி தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு தப்பு செய்யணும்னா அந்த தப்பை விவரம் உள்ளவன் தப்பு இல்லாமல் செய்வான். விவரம் கட்டவன் என்ன பண்ணுவான்? அதாவது வைக்க தெரியாமல் வைக்கா பொருளை வச்சான்னுவாங்க. வைக்கா பொருளை வச்சுட்டா தேட முடியுமா? அந்த மாதிரி முதலிலிருந்தே இந்த கவர்மெண்ட்டு தப்பான கைடன்ஸில் இந்த வழக்கை ஹேண்டில் பண்ணுறாங்க. நீங்கள் கடந்த 4/5/2024 சவுக்கு மீது முதல் எஃப்ஐஆர் போடப்பட்டு கைது செய்யப்படுகிறார். அது வந்து இந்த பெண் காவலர்கள் சம்பந்தமாக கொடுக்கப்பட்ட புகார் கோவை சைபர் கிரைமில் அது வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டு கைது செய்யப்படுறார். அதுக்கப்புறம் 8/5/2024 சிஎம்டிஏல இருக்கிற ஒரு இன்ஜினியர் புகார் கொடுக்குறார். அதாவது நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து கட்டினாங்க இல்லையா, நிறைய நிலையம் கட்டினாங்க இல்லையா, அப்போ டெண்டர் சமயத்தில் வந்து அரசாங்கம் சில முறைகேடுகளில் ஈடுபட்டதா, சிஎம்டிஏ நிர்வாகம் சில முறைகேடுகளில் ஈடுபட்டதா, ஃபால்ஸாக சில பேப்பர்களை இவர் வந்து யூடியூப்பில் காட்டினார் அப்படின்னு அவர் புகார் கொடுக்குறாரு. அந்த புகார் தான் வந்து Goondas போடுவதற்கு பேஸ் கேஸ். அதாவது இப்போ ஒரு சாதாரண ஆட்களை வந்து குண்டாஸ் போடுறாங்கன்னு வச்சுங்களேன், போலீஸ் என்ன பண்ணணும்னா, இவர் போய் வந்து ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டாரு, டீ சாப்பிட்டு சிகரெட் வாங்கி பிடிச்சாரு, பிடிச்சிட்டு இல்லை பிஸ்கட் சாப்பிட்டாரு, சாப்பிட்டு வந்து போகும்போது கடைக்காரன் காசு கேட்குறான். டேய் நான் யார் தெரியல, என்ன பார்த்தா காசு கேட்குறேன் அப்படின்னு அங்கே வந்து பஜ்ஜி சுட்டுருந்தாங்க. அந்த அந்த கடாய் இருக்குல்ல வானொலி, அதை எடுத்து அப்படியே ரோட்டில் ஊற்றுனாரு. அப்படியே அங்கே கூடியிருந்த ஜனங்கள்லாம் அப்படியே பத பதைச்சி எல்லாம் மிரண்டு நாலா பக்கமாக ஓடினாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பங்கடையில் இருக்கிற கண்ணாடி பாட்டில்களை எடுத்து என்னையாடா காசு கேட்ட, நான் யார் தெரியல அப்படின்னு எடுத்து ரோட்டில் உடைச்சாரு. உடைச்ச உடனே அங்கே இருந்த பப்ளிக்கள் அப்படியே பத பதைச்சி ஓடினாங்க. இதுதான் சமூக அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறது, ஒரு பதட்டத்தை சமூகத்தில் உண்டு பண்ணுவது அப்படின்னு ஒரு பொய்யா ஒரு கேஸை போட்டுருவாங்க. ஏதாவது ஒரு டீ கடாவே, டீ கடை இப்போ ஒரு லிமிட்டில் டீ கடை வச்சுருக்கான், ஏய் இங்கே வாயா, பேர் நாயா, அப்பா பேர் நாயா, சரி சரி அதில் ஒரு கைது போடுயான்னா நான் போட மாட்டேன் சொல்ல போகிறான். சார் நான் படிச்சு பாட்டு தான் போடுவேன் அப்போல்லாம் சொல்ல மாட்டான். அப்படி சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, கரெக்டாக 9:45 அந்த கடையை சாத்திடணும். 10க்கு முள் இப்படி போகக்கூடாது, சாத்திடணும். அங்கே வந்து டூ வீலர் வந்து ரோட்டில் விட்டுருந்தான்னு வச்சுங்க, ரெக்கவரி வண்டி எடுத்துன்னு வந்து எல்லா டூ வீலரும் ஏற்றிடுவாங்க, எல்லோ கோட்டுக்கு தாண்டி நிற்கிது வீலுன்னு. அந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக பல விஷயங்கள் கொடுப்பாங்கன்றதுக்காக யாரும் அதை மறுக்க மாட்டாங்க. அப்போது அந்த பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படணும்ன்றது தான் குண்டாஸோட நேச்சுரல். அப்போது நம்ம வந்து இந்த வெள்ளைக்காரன் காலத்தில் அவன் என்ன சொன்னான், இந்த குண்டாஸே வந்து இந்த bootlickers, cyber law offenders, drug offenders, forest offenders, goondas, immoral traffic offenders, sand offenders, sexual offenders, slum grabbers, video ப்ரைவேசியில் ஈடுபடுறவங்க, இந்த மாதிரி ஆட்களை தான் வந்து நம்ம வந்து குண்டாஸ் போடணும் அப்படின்னு அப்படி ஒவ்வொரு சமயத்திலும் சட்ட திருத்தம் வந்து இப்படி நிற்குதுங்க. அப்போது இதில் வந்து இந்த பெயில் வந்தபோது சுப்ரீம் கோர்ட்லேயே கேட்குறாங்க, ஏன் இந்த வழக்கை போட்டீங்க, இவர் என்ன சமூகத்தில் ஒரு பதட்டம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க இந்த மாதிரி வந்து இவர் ஃபேக்காக வெளியிட்டார், யூடியூப்பில் வெளியிட்டார் உடனே அந்த யூடியூப்பை பார்த்து எத்தனை பப்ளிக் வந்து கொதிப்படைந்து ரியாக்ஷன் பண்ணிட்டாங்கன்னு உடனே நம்ம அரசு தரப்பில் என்ன பதில் சொல்ல முடியாது. இல்லை இவர் தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறையாக வீசுகிறாரு. ஏன் தொடர்ந்து அவதூறு வீசுகிறாருன்னா அதுக்கேற்ற எவிடன்ஸ் இருந்தால் அதுக்கேற்ற வழக்கு போடு. ஒரு பொது அமைதிக்கு இவரோட பேச்சு ஒரு குந்தகம் விளைவிக்காமல் நீங்கள் எப்படி கைது பண்ணீங்க?
இல்லை, இதுல ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ Goondas ஆக்ட் போடுறாங்கன்னா இவர்னால ஏதாவது ஒரு பாதிப்பு நடந்தாதான் நீதிமன்றம் அது ஏத்துக்குமா?
அதாவது இவர்கள் வெளியே இருந்தால் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும்.
ஓகே, அதை ப்ரூஃப் பண்ணணும் அந்த இடத்துல.
ப்ரூவ் பண்ணணும்னா அந்த கேஸ் அந்த பேஸாக இருக்கணும். இப்போ இதே savukku shankar ஒரு நான் சொன்ன டீ கடை உதாரணம், அந்த டீ கடை உதாரணம் சொல்லியிருந்தாலும் கூட அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும்.
ம். ஓ.
ஆமாம், 10 பேர் ஓடனா வடை சட்டி எடுத்து savukku shankar 2 வடையை தின்ட்டு மிச்ச வடையை எடுத்து அது எண்ணெயோட ரோட்டில் கொட்டினாரு. எல்லாரும் அங்கே டீ கடையில் ஒரு 50 பேர் இருந்தான், உயிரை வந்து என்னவோ நடக்குது ஏதோ நடக்குது, அவன் பிடிச்சி ஓடுனா ஒரு சமூக பதட்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கும். இவங்க சொன்ன காரணம் ஒரு ஃபேக்காக ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு யூடியூப்பில் பேசினாருன்றது தான் இவங்க காரணம். அந்த சிஎம்டி இன்ஜினியர் கொடுத்த புகார்.
ம்.
அதால் எவன் பதப்பயிச்சான்னு கோர்ட்டு கேட்குது. நியாயமான கேள்வி தானே.
ம்.
அப்படி இருக்கிற போது அந்த குண்டாஸை அவங்க வந்து பெயில் கொடுத்துட்றாங்க. நம்ம சென்னை உயர்நீதிமன்றமும் இதே கொஸ்டின் தான் கேட்குது. அந்த ஆள் செஞ்ச தப்புக்கு நீ செய். அது மட்டும் இல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த கருத்துரிமை சம்மந்தமாக ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் என்ன உரிமை இருக்குன்னு பல வந்து கருத்துக்களை, கொஞ்சம் கடுமையான கருத்துக்களை சொல்லி அரசை வந்து வந்து கொஞ்சம் கொட்டு தான் வச்சுருக்காங்க. நீ இந்த மாதிரி சும்மா ஒரு சிட்டிசனுக்கும் அவனோட வியூவை சொல்கிறதுக்கு வந்து அதிகாரம் இருக்குது, ரைட்ஸ் இருக்குது. நீ சொல்கிறவனெல்லாம் பிடிச்சி போட்டின்னா நாளைக்கு ஜனங்களுக்கு இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை எல்லாம் போயிடும். ஒரு வந்து விமர்சனம் வந்து வருது, அவர் தொடர்ந்து வைக்கிறாருன்னீங்கன்னா அதை யார் அந்த மெட்டீரியல்லாம் யார் யார் கொடுக்குறா, அதை விசாரிச்சிங்களா? அப்புறம் அரசாங்கத்துலேருந்து தானே சில பேப்பர்லாம் வெளியே வருது, அதை அந்த சோர்ஸை நீங்கள் விசாரிச்சிங்களாலாம் கண்டம் பண்ணி தான் பெயிலில் விட்றாங்க. அப்படி பெயிலில் விட்ட நேரத்தில் வந்து இந்த ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் நம்ம மீது கண்டனத்தை, அந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கு, எதிரான கருத்துக்களை தெரிவித்திருக்கு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றமும் அரசுக்கு எதிரான சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது என்பதை தாண்டி இவங்க எல்லாத்தையும் இதெல்லாம் ஒரு பொருட்டா அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து குண்டாஸ் போட்டிருக்காங்க. அதுவும் அந்த கஞ்சா வழக்கு என்பது அது பெயில் எடுக்கப்பட்ட வழக்கு, இன்னும் ஷூரிட்டி தான் நிப்பாட்டல நினைக்கிறேன்.
ம்.
பெயில் எடுக்கப்பட்ட வழக்கு, பெயில் எடுக்கப்பட்ட வழக்கில் போய், அதாவது பெயில் மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே குண்டாஸ் போட்டிருந்தாங்கடா, சரி அதில் ஒரு சரி ஒரு அர்த்தம் இருக்குது, சரி இப்போ ஒரு நாள் அப்படி போடுவாங்க அப்படின்னு ஒத்துக்கலாம். பெயிலான வழக்கில் போய் குண்டாஸ் போடுறதுங்கிறது வந்து நாளைக்கு இது நீதிமன்றத்தில் மிகப்பெரிய கண்டனத்துக்கு உள்ளாகும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போது இப்போ இது ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு போது தான் savukku shankar நேற்று சொல்கிறாரு பாருங்க, இந்த ஃபார்முலா கேஸு, இந்த ஃபார்முலா கார் ரேஸ் நடக்கிற வரைக்கும் என்னைய வெளியே விட மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு
ம். இப்போ அதுக்கு பின்னாடி உதயநிதி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை அதாவதுங்க காரணமோ காரணம் இல்லையோங்க, இந்த மாதிரி நடவடிக்கைக்கு இவங்க 2 பேர் தானே பொறுப்பு.
நீங்கள் சிஎம்முக்கு தெரிஞ்சு நடக்குது, இல்லை உதயநிதி சொல்லி செய்கிறாரு அப்படின்றதே நம்ம விட்டுருவோம். இது நடந்தால் இதுக்கு யாருக்கு அத்தாரிட்டி, பொறுப்பு யார்?
பொறுப்பு.
இதுக்கெல்லாம் பொறுப்பு யார்? பாஸ் தானே, துணை பாஸ் தானே. அப்போ இது ரெண்டு பாஸ் தான் பொறுப்பு. உனக்கு தெரியலன்னு சொன்னா நீ தான் பொறுப்பு. சரி தெரியல, தெரிஞ்ச பிறகு 2 நாள் ஆச்சுல்ல, நீ என்ன ஆக்ஷன் எடுத்த? யோ என்னையா இப்போ தான் கோர்ட்டு வந்து கவர்மெண்ட் என்னென்னோ சொல்லிக்குது, திரும்பவும் என்னையா ஒரு குண்டாஸ் போட்டு யார் யா வந்து கோர்ட்டில் திட்டு வாங்குறது? எங்கள் அப்பாவும் நானும் தானையா, எங்கள் ஆட்சி தானையா, எங்கள் பொறுப்பு தானையா? அப்படின்னா அது ஏதாவது நடவடிக்கை இருந்ததா? அப்போது savukku shankar சொல்வதில் ஒரு உண்மை இருக்கிறது, அர்த்தம் இருக்குன்னு தானே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதால் இது திரும்பவும் மிகப்பெரிய கண்டனத்துக்கு உள்ளாகும்.
இன்னொன்னு என்னன்னா, இப்போ savukku shankar வந்து ஒரு காவல்துறை அதிகாரி இதை பத்தி ஒன்று பேசியிருக்காரு. ஆனா தமிழ்நாடு முழுக்கவுமே 17 இடத்துல வந்து அவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு போயிட்டு வர்றாரு. இது ஒரே வழக்கா வந்து ஒரே இடத்துல வந்து விசாரிக்க முடியாத நீதிமன்றத்தினால.
இப்போ நீங்கள் குஷ்பு மேலே ஊர் முழுக்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டுக்கும் வந்து குஷ்பு ஜெயிலுக்கு போயிருந்தேன்னா அது நாலு தலைமுறை ஜெயிலில் இருக்கணும். எல்லா கேஸும் கிளப் பண்ணி ஒரே ட்ரையலாக நடத்திக்கலான்ட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுது, ஒரு குறிப்பிட்ட ஒரு குற்றத்திற்கு பல இடங்களில் நீங்கள் வந்து வழக்கு போட்டிங்கன்னா அது நிலைக்கத்தக்கதல்ல, அது வந்து அது that is not stable. அதை வந்து நம்ம வந்து ஒரு முக்கிய பொருளாக எடுத்துக்க முடியாது, அது தள்ளுபடி தான் செய்யப்படும், அது ஒரே கேஸாக தான் அது வந்து கருதப்படும்னு ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்குங்க. அதையெல்லாம் இவங்க சார் எஃப்ஐஆருங்கிறது ஒரு பேப்பர், ஒரு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு இல்லை ஒரு உயர் அதிகாரி கூப்பிட்டு, யோ உங்கள் லிமிட்டில் ஒரு கேஸை போடுங்க அப்படின்னா ஒரு எஸ்பி சொல்கிறாருன்னு வச்சுக்க, யோ அது எஃப்ஐஆர் எடுத்தது இவன் பேரில் போட்டு எடுத்து போட்டு வா அப்படின்னா இன்ஸ்பெக்டர் சார் நான்லாம் நியாயப்படி தான் சார் போடுவேன், நான்லாம் போட மாட்டேலாம் சொல்ல மாட்டார். டக்கு டக்கு டக்குன்னு எழுதிடுவார். அது உண்மையா பொய்யா எங்கே நிரூபணமாகும்? நீதிமன்றத்தில் போய் தான் நாம் வந்து நிரூபிக்க வேண்டிய, அதுதான் இப்போ இருக்கிற நம்ம லீகல் ப்ரொசீடிங்ஸ். அதால் யார் மேலே வேணாலும் யார் வேணாலும் கேஸ் போடலாம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் இங்கே பேசின்னு இருக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு அக்கரன்ஸ் பண்ண மாதிரி கூட ஒரு எஃப்ஐஆர் இந்த சமயத்தில் போடலாம். ஏன் நான் போடலைன்னு எப்படி நிரூபிக்குவான்? இன்ன தேதியில் இங்கே சிசிடிவி கேமரா இருக்குது, நான் இங்கே இருந்தேன், போனேன், வந்தேன் நிரூபிக்க வேண்டியது யாரோட கடமை? நம்மளோட கடமை. அதுதான். அதால் இவங்க என்ன போட்டாலும் அது வந்து உண்மை இல்லைன்னு வச்சுங்களேன். ஏங்க உண்மையாக நடக்கிறதையே நிரூபிக்க முடியல. இப்போ நீங்கள் பல கொலைகள் நடக்குது, எல்லா கொலையும் நிரூபணம் ஆயிடுதா? கொலை கேஸா தண்டனை வந்துடுதா? ஒரு 10% வந்தால் அதிகம், மிச்சம் எல்லாம் வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. அப்போ எவனுமே சாவலையா? அப்போ அதாவது சாட்சியங்களின் அடிப்படையில், எவிடன்ஸ் அடிப்படையில் தான் ஒரு தீர்ப்பு எழுதப்படும். அப்போது நடந்த விஷயத்தையே நிரூபிக்க முடியல, நடக்காத விஷயத்தை நீங்கள் எப்படி நிரூபிப்பீங்க? ஒரு மர்டர் நடக்குது, இல்லை ஒரு அக்கரன்ஸ் நடக்குது, அதையே காவல்துறையால் நிரூபிக்க முடியல. அப்போ நடக்காத ஒன்றை எப்படி நீங்கள் நிரூபிப்பீங்க?
அதால் அது ஈஸியாக எல்லாமே வெளியே வந்துடுவார் அவர்.
அதே மாதிரி இப்போ ஃபெலிக்ஸ் அவர்கள் இப்போ ஜாமீன் கொடுத்து வெளியில தான் இருக்கிறாரு. ஆனா அவருடைய ஊடகத்தை வந்து நீ நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கருத்து வந்து நீதிபதி கிட்ட இருந்து வந்தது. இது நீதிபதி வந்து இந்த மாதிரியான கருத்து சொல்ல முடியுமா, இல்ல அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து ஒரு வலியுறுத்துறதுனால இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கா?
இல்லை, அரசு தரப்பு வழக்கறிஞர் வலியுறுத்தின் பேரில் தான் இது நடக்குது.
ஓ,
அரசு தரப்புலேருந்து ஆஜராகிற அரசு வழக்கறிஞர்கள் அந்த கோரிக்கையை இந்த பிரேயரை வைக்கலைன்னா அது ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஏன்னா இது ஏன் வருதுன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூவில் ஒரு சீனியர் சிட்டிசன்கிட்ட அவங்க பேசும்போது அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போது அதில் வந்து இவர் வந்து A2. அப்போது அந்த அம்மா இவர் பெயில் கேட்கும்போது எனக்கு அந்த விஷயங்கள் தெரியாது, நான் இந்த மாதிரி ஆன விஷயங்களில் இதோடு ஒளிபரப்ப மாட்டேன்னு ஒரு பிரமாண பத்திரத்தை எழுதித்தரார். அந்த பிரமாண பத்திரத்தின் அடிப்படையில் இந்த வழக்கில் அரசு வழக்கறிஞர் சொல்கிறார், இவர் ஏற்கனவே இந்த மாதிரி விஷயத்தில் ஏற்கனவே ஒரு பிரமாண பத்திரம் எழுதி கொடுத்துருக்காரு, தொடர்ந்து இதே மாதிரி செய்திகளை வந்து பரப்பி ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துகிறாரு, இதே வேலையாக இந்த சேனல் செய்யுது, அதால் இந்த சேனலை முடக்கணும் அப்படின்னு அவங்க வந்து வாதம் வைத்த அடிப்படையில் தான் நீதிபதி அதை முடக்கியிருக்கார். இது வந்து மேல்கோர்ட்டில் போனால் இது ஈஸியாக வந்து தள்ளுபடி ஆகிடும்.
நிச்சயமான பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக மிக பொறுமையாக பதில் தந்தமைக்கு நன்றி.